அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது புனித மக்கமா நகரிலே அமையப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நூதன சாலை மியூசியம், மத்ஹப் அபூபக்கர், ஐயோ, அபூபக்கர் அல் அமூதி என்று சொல்லக்கூடிய, அபூபக்கர் அல் அமூதி என்று சொல்லக்கூடிய மியூசியம், அதனுடைய நுழைவாயிலை தான் நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உள்ளே சென்று பார்ப்போம், இதிலே என்னென்ன விடயங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை.
يلا حجي وانقا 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 وانقا.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
يلا حجي وانقا وانقا photo photo photo.
பாதி தெலுங்கு பாதி தமிழ்.
இங்கே புராதன முறையிலே அரேபிய மக்கள் பாவித்த பொருட்கள் எவ்வாறு அவர்கள் உபயோகித்தார்கள், அதே போன்று புராதன கட்டடக் கலைகள் சம்பந்தமாக இந்த மியூசியமிலே காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை எங்களால் அவதானிக்க முடிகிறது.
حجي وانقا وانقا حجي.
ஓ, ஆட்டு தோடினால் செய்யப்பட்ட ஒரு தோற்பை இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு அரபியில கிரப் என்று சொல்லுவார்கள்.
வாங்க வாங்க, எவ்வளோ இருக்கணும்? இது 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 லேட் ஆகிடும்.
நூதன சாலை உட்புறத்தை நோக்கி நகர்கிறோம். பண்டைய காலத்திலே தவாப் செய்கிற நேரத்தில் நோயாளிகளை, நடக்க கஷ்டமானவர்களை இதிலே உட்கார வைத்துதான் சுமந்து செல்வார்கள். அது மாதிரியான ஒன்றை தான் இங்கே தயார்படுத்தி வைத்திருக்கிறார்கள். أيوة أيوة، أتى. أنا أخذت كثير صور.